ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். இங்க பாருங்க மேலே பனியை, நிறைய பனி கொட்டி இருக்குது. ஒரு நல்ல tourist ஸ்பாட் போலான்னு இருக்குது இடம். இதான் ட்ரெயின் வந்த ட்ரெயின் நாங்கள். அங்கால பாருங்க, செம்ம இடம் ஒன்று. அங்கால பாருங்க, மேகத்தை மேகத்தை செம்ம செம்ம செம்ம. வணக்கம் நண்பர்களே, நான் இன்றைக்கு வந்து ஜூரிக்கிட டாப் ஆஃப் the mountain மேலே ஒரு ஜூரிக்கில் ஒரு மவுண்டன் இருக்காம், அங்கே போய் பார்க்கலாம்னு தான் போகிறேன். ட்ரெயின் வந்து குத்தனை வருமாம். அங்கேருந்து உங்களுக்காக காணொலியை கொண்டு வரேன், இணைந்திருங்கள். இதுதான் இவங்கள்ட்ட டிக்கெட் மெஷின். நீங்கள் இதில் டிக்கெட்டை அடித்து போட்டு பே பண்ணிங்கன்னா சரி, பே பண்ணிங்கன்னா டிக்கெட் வரும், டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாம். இது சுவிஸ் பாஸ் வந்து போட்டிருக்கிற இடத்துல என்னென்னு தெரியல, ஸ்கேன் பண்ண வேலை செய்யுமோ தெரியாது. ஓகே, ஜூரிக்கில் இருக்கிறேன்னு ஜூரிக் ஹெச்பி இதானே உங்களோட டிக்கெட். நீங்கள் மிஷினில் அடித்தா இந்த மாதிரி தான் டிக்கெட் வருது. ஃபுல் ப்ரைஸ் வந்து 22, ஹாஃப் ப்ரைஸ் அண்டும் இருக்குது. நீங்கள் ஒரு கார்டு தனியாக வாங்கினீங்கன்னா ஹாஃப் ப்ரைஸுக்கு எடுக்கலாம். ட்ரெயின் வருது, ஸ்பெஷல் ட்ரெயின் நான் தெரியல, ஏன்னா ட்ரெயின் குத்தனை வருமான்ட்டு சொன்னாங்க. ஸ்பெஷல் ட்ரெயினும் தெரியல, வந்து கொண்டிருக்கிற ட்ரெயின். கலர் வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் ஏறின ட்ரெயின் வந்து எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் இருக்குது. இது வந்து ஜூரிக்லேருந்து ஒரு 20 மினிட்ஸ் நாங்கள் மேலே ஏற வேண்டியிருந்தது. டாப் ஆஃப் ஜூரிக்குன்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து பார்க்கக்குள்ள என்டையர் சிட்டி தெரியுமாம். அதை பார்க்குறது தான் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இணைந்திருங்கள். போகிற வழியில் இருக்கிற எல்லா இடத்தையும் நான் ரெக்கார்ட் பண்ணி இந்த வீடியோவில் இணைக்கிறேன். இன்னும் எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலாட்டி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்களோட இந்த வீடியோ ஷேர் செய்து கொள்ளுங்கள், ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
சூப்பராக இருக்குது. அங்கால சூரியன். ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். இங்க பாருங்க மேலே பனியை, நிறைய பனி கொட்டி இருக்குது. ஒரு நல்ல tourist ஸ்பாட் போலான்னு இருக்குது இடம். இதான் ட்ரெயின் வந்த ட்ரெயின். நாங்கள் ஏறப்புறம் மேலே பனி நிறைய கொட்டி இருக்குங்க. எல்லாரும் அங்கே தான் அந்த மேலே நோக்கி தான் ஏறி நடக்கிறாங்க. நிறைய பனி இருக்குது பாருங்க. இதான் நாங்கள் வந்த ட்ரெயின். வெயில் நல்லா அடிக்குது அங்கால, இருந்தாலும் பனி இருக்குது உருகாம. மரங்களை பாருங்க போட்டிருக்காங்க. இந்த பாருங்க பனிங்க சீனி மாதிரி இருக்குது, குளிராக இருக்குது, பார்க்க சீனி மாதிரி இருக்குது. பா தாங்கலாம இருக்குது பனி குளிர். இங்காலையும் ஒரு வழி போகுது பாருங்க மேலே. பார்க்க அங்கே தான் ஏறி போகிறோம் போல இருக்குது. கொட்டுது பனி. இங்கே பாருங்க எவ்வளோ வேண்டும். நான் அண்டைக்கு அந்த மாதா கோயிலுக்கு போனேன்னா அங்கே தான் கூட பனி நினைச்சேன். இது இங்கே தான் கூட நான் வந்து பார்த்ததுலேயே நிறைய பனி. ஆக்களும் டூரிஸ்ட்டும் கூட இருக்குது. இங்கே tourist கூடன்றதால கொஞ்சம் டிக்கெட்டும் கூட. ஃபுல் ப்ரைஸ் வந்து 22 எடுக்கிறாங்க நாங்கள் இருந்த இடத்துல இருந்து. மற்றபடி இதை விட ஒரு 5 மினிட்ஸ் குறைய இடத்துக்கு வந்து ஃபுல் ப்ரைஸ் வந்து 14 தான். 8 யூரோ மேலேக்கு ஏறி வாரதுக்கு 8 ஃப்ராங்க். சரியான குளிர். மைனஸில் தான் இருக்கும். இங்காலையும் வடிவாக இருக்குது, இங்காலையும் வடிவாக இருக்குது. இங்கே பாருங்க சூப்பராக இருக்குது. ஒரு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். மேலேருந்து சூரிய ஒளியும் வருது. நல்லா பனி ஃபுல்லாக எல்லா இலைகள்லையும் படர்ந்துருக்கிறத பார்க்க உண்மையில நல்லா இருக்குது.
ஆக்கள் எல்லாரும் வர ஒரு வெஹிக்கிள் ஒன்று வருது பாருங்க. வெஹிக்கிள் ஒன்று வருது. ஸ்லோவாக தான் மாறு. ஓகே, இதுலேயும் ஒரு பாதை மாதிரி போகுது, என்னென்னு தெரியல. ஆனால் உடைஞ்சு உடைஞ்சு இருக்கு இடத்துல. ஆக்கள் ஏறி நடக்கலாம் தெரியாது. வேறு வழிக்கு போகிற பாதை இங்கே இருந்து வர பாதை அது மேலே ஏறி போகுது. ஓகே, அங்கே பெரிய மரம் உண்டு. ஓகே, இன்னும் கொஞ்சம் மேலே ஏறணும் போல இருக்குது. இடத்துல அடைச்சி வச்சுருக்காங்க போகக்கூடாது. சூரிய வெளிச்சம், சூரிய வெளிச்சம் அடிக்குது. இருந்தாலும் குளிர். எனக்கு இது கேமராவை பிடிக்கலாம் இருக்குது கையில், அந்தளவு குளிர் இருக்குது. நிறைய ஜனம் நிற்கிறாங்க, கணக்கு பேர் வராங்க இந்த இடத்துக்கு. இங்கே பாருங்க, அங்கால வந்து அந்த மேகமூட்டமாக இருக்குது. நாங்கள் மேலே நிற்கிறோம். அப்படியே சுற்றி வளைச்சி மேகமூட்டம், கீழே ஒன்றும் தெரியுது இல்லை. சரியான உயரம். உண்மையில் ஒரு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்னு தான் சொல்லுவேன். இன்றைக்கு இவ்வளோ பனி பார்த்ததில்லை, ஃபஸ்ட் டைம். ஒவ்வொரு முறையும் இவ்வளோ பனி பார்த்ததில்லை, ஃபஸ்ட் டைம்ன்ற மாதிரி இருக்குது. இதுதான் மேக்ஸிமம் பனி. வளைச்சி பாருங்க,
நீ அதில் நில்.
செமையாக இருக்குது.
வா, இங்க கையை பிடி.
இங்கே ஒரு டவர் ஒன்று இருக்குது.
சரி,
இங்கால ஒரு டவர், மேலே பெரிய டவர் உண்டு. என்ன டவர் இதுமா?
இதான் இந்த இதில் டாப் zurich உரிய அந்த சிக்னல். இது ஃப்ளைட் அதுகள் மூவ் பண்ணக்குள்ள இந்த டாப் ஹைட்டை வச்சு கொண்டு தான் அவங்க மூவ் பண்ணும்.
இங்கே ஒன்றா. நிச்சயமாக இந்த வீடியோ என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எங்களோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாட்டி செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களோட இந்த வீடியோ ஷேர் செய்து கொள்ளுங்கள். ஒரு லைக் ஒன்றை போட்டுக்கொள்ளுங்கள். அந்த பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ நான் இனி போடுற வீடியோ நீங்கள் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி பாருங்க, ஃபுல்லாக அந்த வெயில் பட்ட கொட்டுது இதில்.
இதில் இந்த
இங்கே இவ்வளோ பெரிய டவர் உண்டு.
இங்க இருந்து ரெண்டாவது
இதான் அந்த டவர். செம்மையாக இருக்குது. மேலே ப்ளூ, இங்கே பச்சை, கீழே வெள்ளை.
முந்தி இதுல அது பிறகு எடுக்கலாம், அங்கேயும் எடுக்கலாம்.
இங்கே மாக்கள் சின்ன பிள்ளைகள் விளாட்றதுக்கு இதெல்லாம் இருக்குது. ப்ரோ சின்ன பிள்ளைங்க பாருங்க.
அது தூக்கி எறிஞ்சிட்டு
கால் கொஞ்சம் ஸ்லிப்பாக, கால் ஸ்லிப்பாக ஆகுது, கவனம்.
இங்க அந்த மண்ணுக்குள்ள வாங்க, கொஞ்சம் இதுல வாங்க, கலா.
அங்கால பாருங்க, செம்ம இடம் உண்டு. அங்கால பாருங்க, மேகத்தை மேகத்தை செம்ம செம்ம சும்மா சம்கரண்ட கையை எப்படிங்க.
ஆமாம்,
இங்கே பாருங்க மேகம். அங்கே இருக்கிற டவுனே தெரியுது இல்லை, அந்த அளவுக்கு மேகம். செம்மையாக இருக்கு. அப்பா ஃபுல் மேகம், பஞ்சு மாதிரி இருக்கு.
கீழே அவ்வளோ டவுன்
கீழே டவுன். ஆ சான்ஸே இல்லை, செம்மையாக இருக்கு.
சறுக்குது.
இங்கே பாருங்க கிறிஸ்மஸ் ட்ரீ இவ்வளோ பெருசு,
இங்கால சைட்டால வாங்க, சறுக்குது, அங்கால வாங்க.
பனி படர்ந்துருக்கு. இதுதான் இல்லை, இங்கே பாருங்களா, இதுதான் இல்லை இங்கே பனியை. ஒரு நம்ப முடியாத விஷயம் எனக்கு உண்மையிலே. செம்மையாக இருக்குது, பஞ்சு பஞ்சு மாதிரி இருக்குது. சான்ஸே இல்லை அதில் கொட்டி இருக்கிறத பார்க்கவே. கண்ணுக்கு தட்டி கட்டு கண்ணுக்கு தெரிகிற எட்டி தூரம் வரைக்கும் பனி தான் இருக்குது. வெயிலுக்கும் மரத்தில் இருக்கிற பனி கொட்டுது அந்த வெயிலுக்கு. அங்காலைக்கு மேலே தெரியுது பாருங்களா, காட்டுறேன். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் மேலேயே. அங்கால பாருங்க மேலே நினைக்கிறேன் அல்ப்ஸ் மலை தொடர். அது அல்ப்ஸ் மலை தொடரா? அல்ப்ஸ் அல்ப்ஸ் என்ன? அங்கால அல்ப்ஸ் தெரியுது. செம்ம. அந்த மேகம்தான் ஹைலைட்டு. கீழே இருக்கிற சிட்டியே தெரியுதுல்ல, அந்த அளவுக்கு மேகம் மூடி இருக்குது. கீழே நாங்கள் மேகத்துக்கு மேலே நின்று கொண்டிருக்கிறோம். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். இங்கே ஒரு வெஹிக்கிள் ஒன்று ஓடுது, ரிமோட் கார் ஒன்று.
இங்க படம் எடுப்போம். இங்க வாங்க, நாலு பேரும் வாங்க, ஒட்ட வச்சு இங்க படம் எடுப்போம்.
இதில் ஒரு ஒட்ட வச்சு விங்கி ஒன்று இருக்குது.
இதை பிடிச்சிட்டு
இன்னும் மேலே வேற வண்டி இருக்குது. இன்னும்
படம் எடு.
இதில் பனி ஓட ஒரிஜினல் மரத்தோட லைட் போட்டிருக்குது. இங்கேருந்து தான் கரண்ட் வயர் வருது. அங்கால பக்கம் இருந்து இந்த இடத்துல இருந்து ஒட்ட வச்சுவீங்க. அங்கால அந்த டவர் எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு உண்மையில். இந்த அங்கால மேகம் வந்து அப்படியே படர்ந்துருக்கிறது வந்து உண்மையில் வேறு லெவல் அனுபவமாக இருக்குது. ஓகே, மேலே இன்னும் ஏறணும், வருவோம். இங்கேயும் ஒரு ஒட்ட வச்சுவீங்க. வின்டர் ஜவுஃபர் எழுதியிருக்கு இந்த இடத்துல. வின்டர் ஜவுஃபர் எழுதியிருக்கு. இதுதான் டாப். இந்த இடத்துல டாப். நான் இங்கே வந்து இந்த மேகம் இல்லாட்டி சிட்டி தெரியுமாம். இன்றைக்கு மேகம் இருக்கிறதால சிட்டி தெரியுது இல்லை. ஸோ அன்ஃபார்ச்சுனேட், பட் இருந்தாலும் எனக்கு அது பிடிச்சிருக்கு இந்த மேகம் இப்படி இருக்கிறது. என்ன
கேமரா இந்த ஆங்கிள்
செமையாக இருக்குது.
இப்படி கழிச்சு இப்படி கொண்டு வா பாய்ச்சி.
இங்காலையும் பாருங்க, இங்கே வரைக்கும் போகணும் போல இருக்கு. நாங்கள் அங்கேருந்து தான் சிட்டி தெரியும். ஸோ க்ளவுடுன்றதால பார்க்க இயலாது. இடத்துலையும் குட்டி குட்டி கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருக்காங்க. குட்டி குட்டி கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருக்காங்க. அதில் ஒரு ஷாப் ஒன்று இருக்குது, கேண்டி ஷாப்பா, ஸ்வீட் ஷாப் ஒன்று. நல்ல ஸ்மெல் வருது இடத்துல இருந்து, ஸ்வீட் ஷாப்பில் இருந்து. இடத்துல இருந்து கிறிஸ்மஸ் ட்ரீ விற்கிற இடம் போல இருக்கு. இங்கே வாராக்கள் வாங்கலாம். விறகு எரிக்கிறது அவர். ஏதோ போட்ட போகிற உலகு பாபக்யூ ஏதோ இல்லாட்டி வீட்டுக்குள்ள தெரியாது எரிச்சு கொண்டிருக்கிறார். உங்களை ஃபுல்லாக கிறிஸ்மஸ் ட்ரீ
லாக் பண்ணிட்டாங்க, சேஃப்டி இல்லை.
நெருப்பு. மேலே போகலாதாம், சேஃப்டி இல்லைன்னு சொல்லி அடி மேலே போயிருந்து பார்க்கலாம் டவரில்.
snow
சரி, நம்ம அங்கே போய் பார்ப்போம்.
படியெல்லாம் ஐஸ் இருக்கு, அதால
க்ளோஸ் பண்ணிட்டாங்க போல இருக்கு. இதில் ஐஸ் இருக்குது, கீழே ஸ்லிப் ஆகும். கல் போட்டிருக்காங்க ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்காக. இருந்தாலும் ஸ்லிப் பண்ணுறீங்க. இதெல்லாம் கிளாஸ் மாதிரி இருக்குது. ஸோ கால் வைக்க ஸ்லிப் ஆகுது.
சரியா ஸ்லிப் ஆகுது. விழுந்தா சரி, நல்லா அடி விழும். தெரியுது ஓரளவுக்கு சிட்டி. நான் தெரியாது ஃபுல்லாக நினச்சேன், ஓரளவுக்கு தெரியுது. அந்த பனி கடந்ததும் அந்த மோகமும் தான் கூட தெரியுது. ஃபுல்லாக சிட்டி. ஓகே, அங்கால பார்ப்போம். ஸ்லிப்பரியாக இருக்குது சரியான, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஓ ஏ கல் போட்டிருக்கிறாங்க. கல் போட்டாலும் ஸ்லிப்பு கொஞ்சம் ஆகுது, கொஞ்சம் ஸ்லிப் ஆகுது, ஸ்லிப்பரியாக தான் இருக்குது. இங்கேருந்தும் பார்க்க நல்லா இருக்குது. வியூவையும் காட்டுறேன். வேறு இங்கேருந்து வியூ சன்னோட கால் தான் கொஞ்சம் பயமாக இருக்குது எடுத்து எடுத்து வைக்கிறது. இந்த படி இன்னும் கஷ்டப்பட்டு தான் போகுது. இது கிளாஸ் மாதிரி ஆகிட்டுது அந்த மழை தண்ணி பட்டு. நின்று ரெண்டு வாரம் ஆகுது. செமையாக இருக்குது இதெல்லாம். அங்கால ஒரு கொஞ்சம் கஷ்டம் சார். நான் மேலே ஏறுறேன், சரியாக ஸ்லிப் ஆகுது, டேஞ்சர். ஓகே, மேலே ஏறிட்டேன். இங்கேயும் அப்படி தான் இருக்குது, இங்கே ஸ்லிப்பரியாக தான் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா செம வியூவாக இருக்குது. சூரியனை பாருங்க, சூரியன் இவ்வளவு இதாக அடிக்குது, இருந்தாலும் இந்த பனி உருவுற மாதிரி தெரியல. கை சரியாக கூடியிருதுன்னா இந்த கேமரா பிடிக்கலாம இருக்கு உண்மையில். செம வியூ. இதுக்கு மேலே ஏறலாமாம், இப்போ அந்த பனி கொட்டி இருக்கிறதால ஏற விடுறாங்க இல்லை. இங்காலையும் செமையாக இருக்குது. அதான் நான் இங்கே தெரிகிறது தான் ஆல்ப்ஸ் மலைத்தொடர் இருந்தா இருக்கு. ஆல்ப்ஸ் மலைத்தொடர் நல்ல ஒரு இடம் உண்டு.
செம வியூ இது உண்மையிலே, சான்ஸே இல்லை. இங்கே பனியோட சேர்த்து எடுத்த நான் அங்காலையும் பனி கொட்டி இருக்கிற இடத்துலையும் அங்கால இந்த மேகம் இருக்கிற இடத்தையும் வேறு லெவலாக இருக்குது. இங்கே பாருங்க, போர்ட்ரேட் மூடில் எடுத்த நான் செமையாக இருக்குது. ஓகே நண்பர்களே, இன்னும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதான் நாங்கள் வந்த ட்ரெயின். நான் திருப்பி வலிக்கிட போகிறேன். ஓகே, நன்றி, வணக்கம், பாய் பாய்.